அப்பனே பிள்ளையாரப்பா, நான் கேக்குதப்பா, நான் சொல்றதுனா
கேக்குதுப்பா கேக்குதுப்பா, சொல்லுப்பா, என்னப்பா கஷ்டம்?
பிள்ளையாரப்பா என்ன பேசுறீங்க? என்னப்பா நெசண்ணா?
ஆமா ஆமா, நான் தான் நான் தான். உனக்கு என்ன வேணும் சொல்லு.
பா பா ரொம்ப பசியில இருக்கேன்ப்பா, கடன் உங்களுக்கு கொடுப்பா, சாப்பிட்டு போயிடுறேன்.
அட பேதியில போனவனே, அது எனக்கு வச்சதுடா, எனக்கு பசிக்கும்டா.
ஐயோ என்ன பிள்ளையாரப்பா திட்டுறாரு என்னைய?
ஆமாடா, பிள்ளையாரப்பா திட்டதாண்டா செய்வாரு. அட பேதியில போறவனே, இது அம்மன் கோயில்டா. பிள்ளையார் கோயில அங்கேயே விட்டுட்டு வந்து அம்மன் கோயில வேணா பிள்ளையாரப்பா திட்டதாண்டா செய்வாரு. வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு என்ன நாள்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து விநாயகருக்கு வந்து உகந்த நாள். எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் நானும் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.